விச்சுவும் கிட்டுவும் வாலிப வயதிலிருந்தே தோழர்கள். இப்போ வாக்கிங் போய் வயிறு குறையும் வயசு. வாக்கிங் முடிந்து ஒரு மரத்தடி பெஞ்சில் அமர்ந்தார்கள். கிச்சு, வீட்டுக்கு போய் என்னடா பண்ண போற? வாயேன், எங்க வீட்டில் காஃபி டிஃபன் சாப்பிடலாம் என்றார் விச்சு. இல்லடா, லதா போய் சேரும் முன்னாடிலாம் வீட்டு சாப்பாடு தான். அவ விட்டுட்டு போய் 2 வருஷம் ஆகுது. இப்பெல்லாம் ஹோட்டல் சாப்பாடு தான். பிடிக்கலைனாலும் சாப்பிட்டு தானே வேண்டியிருக்கு. இன்னைக்கு ஒரு நாளைக்கு உங்கள் வீட்டுக்கு டிஃபனுக்கு வரலாம். நாளைக்கு மறுபடியும் ஹோட்டல் தானே. என் தலையெழுத்து சொல்லும்போதே அவர் கண்கள் கசிந்தன. ஹோட்டல் சாப்பாடு ஒத்துக்குதாடா? ஒத்துக்கல தான். போட்டது கிணத்துல போட்ட கல்லாட்டம் கிடக்குது. டிஃபனும் இல்லை, ஹோட்டலில் எல்லாம் சாப்பிடலாம். உண்மைதான். எனக்கு எப்போதாவது அப்படித்தான்டா. ஹோட்டலில் சாப்பிட்டா ஜீரணமே ஆறதில்லை. அப்படியே கிணத்துல போட்ட கல்லாட்டம். ஏன் அப்படி இருக்குன்னு தெரியுமா? கிணத்துல போட்ட கல்லாட்டம். வீட்டில் வீட்டுக்கார அரிசியில் கல் பொறக்குவா, கருப்பரிசியில் நெல் நீக்குவா. ஹோட்டலில் கல்லோட தான் சமைக்கிறாங்க போல். அதான் தின்னதும் அப்படியே வயிற்றுல கல்லாக கிடக்குது. முறத்தால் புளியை விரட்டினதும், முறத்தில் கல் புடைச்சி கல்லை கனியாக்கி பசியாட்டினதும் ஆத்துக்காரிங்கிறவ பெண்கள் தான்டா. அது இல்லாத அருமை ஹோட்டல் சாப்பாடில் புலப்படுது என்று கிச்சு சொல்ல, வீட்டு ஞாபகம் வந்து விச்சு விடை பெற்றார்.